Hi friends, welcome to Forward I A S. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா சி.சு.செல்லப்பா, சரிங்களா? புதுக்கவி புதுக்கவிஞர்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ சி.சு.செல்லப்பா அவர்கள், சரிங்களா, ஒரு தமிழ் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான படைப்பாளி மற்றும் விமர்சகர். அவர் வந்து நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். அதுபோக புதுக்கவிதை புரவலர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? புதுக்கவிதையின் புரவலர் அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே மிக முக்கியமான பட்டங்கள், இவரோட பட்டங்கள். ஸோ கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ சி.சு.செல்லப்பா விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சின்னமனூர் சுப்பிரமணிய செல்லப்பா, சரிங்களா? தேனி மாவட்டம் சின்னமனூரில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா பேர் வந்து சுப்பிரமணிய ஐயர், சரிங்களா? அதுதான் வந்து சி.சு.செல்லப்பா. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரோதயம் அப்படின்ற இதழ்லையும் தினமணி பத்திரிகையிலையும் வந்து உதவி ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு, சரிங்களா? சந்திரோதயம் மற்றும் தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக வந்து வேலை பார்த்துருக்காரு. ஆரம்ப காலகட்டங்களில் எழுத்தாளராக தான் இருந்திருக்காரு, சரிங்களா? இவருடைய அந்த சரசாவின் பொம்மை அப்படின்ற ஒரு கதை வந்து ரொம்ப பிரபலமானது, சரிங்களா? சரசாவின் பொம்மை ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, சி.சு.செல்லப்பா. அதுக்கப்புறமா அவர் எழுத்தாளராக இருந்து பிரபலமானதுக்கப்புறம் விமர்சகர் அவதாரம் எடுக்கிறார், சரிங்களா? எழுத்து அப்படின்ற ஒரு இதழை தொடங்குறார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு இதழ் எழுத்து இதழ், சரிங்களா? அந்த எழுத்து இதழோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி.சு.செல்லப்பா தான், சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய சிறு இல இதழ்களுக்கு முன்னோடி வந்து அந்த இதழ் தான், எழுத்து இதழ் தான், சரிங்களா? அந்த இதழ் வந்து நிறைய பேர்த்த வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். அந்த இதழ் மூலமாக அவர் கிட்டத்தட்ட ஒரு புரட்சியே பண்ணியிருப்பார், சரிங்களா? எழுத்து இதழோட ஆசிரியர் சி.சு.செல்லப்பா. எப்போ தொடங்குறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்குறார், சரிங்களா? எழுத்து இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுபது வரைக்கும் அந்த இதழை வந்து அவர் ரொம்ப சிரமப்பட்டு நடத்துகிறார், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் நடத்துகிறாரு. ரொம்ப பிரபலமான இதழ். அதுக்கப்புறம் இவருடைய அந்த நாவல்கள் வந்து ரொம்ப பிரபலமான நாவல்கள், சரிங்களா? வாடிவாசல், இந்த வாடிவாசல் அப்படின்ற நாவல் ரொம்ப பிரபலமானது. கமலஹாசன் அவர்கள் கூட அவருடைய அந்த விருமாண்டி படத்துக்கு இந்த நாவல் வந்து ரெஃபரன்ஸாக எடுத்திருப்பார். அதுபோக இயக்குனர் வெற்றிமாறன் வந்து சூர்யா வச்சு எடுக்க போகிற படத்துக்கும் பேஸ் வந்து இந்த கதை தான், வாடிவாசல் கதை தான், சரிங்களா? அது போக இவருடைய சுதந்திர தாகம் அப்படின்ற நாவல் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கும், சரிங்களா? சி.சு.செல்லப்பா அவருடைய சுதந்திர தாகம் அப்படின்ற நாவல் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கும், சரிங்களா? இவர் தொண்ணூத்தெட்டுலேயே இறந்துருவார். அவர் இறந்ததுக்கப்புறமா அந்த சுதந்திர தா சுதந்திர தாகம் அப்படின்ற நாவலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைக்கும். சரிங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு. அவர் இறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? அது போக ஒரு நாடகமும் எழுதியிருப்பார். சரிங்களா? முறைப்பெண் அப்படின்ற ஒரு நாடகமும் எழுதியிருப்பார். அதுபோக காந்தியடிகளை பற்றி நீ இன்று இருந்திருந்தால் அப்படின்ற ஒரு குறுங்காவியம் எழுதியிருப்பார். சரிங்களா? காந்தியடிகள் அவர்களை பற்றி நீ இன்று இருந்திருந்தால் அப்படின்ற ஒரு குறுங்காவியம் எழுதியிருப்பார். சரிங்களா? ஸோ நாவல்கள் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட நாவல்கள் வந்து சுதந்திர தாகம், அதான் சாகித்ய அகாடமி வாங்குச்சு. அது போக வாடிவாசல், அதுக்கப்புறமா ஜீவனாம்சம் அப்படின்ற ஒரு நாவல் எழுதியிருப்பார். இந்த மூணுமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ் ஆளுமைகள் மிக தவிர்க்க முடியாத நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்டவர் தான் வந்து சி.சு.செல்லப்பா. ஸோ கண்டிப்பாக அந்த டாப்பிக்லேருந்து நம்ம கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அவரோட ரிவிஷன் பண்ணிடலாம். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா சின்னமனூர் சுப்பிரமணிய செல்லப்பா. சரிங்களா? இவர் எங்கே வேலை பார்த்துருக்காரு அப்படின்னா சந்திரோதயம் மற்றும் தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத்துதலை தொடங்குறாரு. சரிங்களா? அதுபோக இவருடைய சுதந்திர தாகம் அப்படின்ற நூலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி கிடைக்குது. இவர் இறக்குறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே இறந்துடுவார். இவருடைய பட்டம் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கவிதையின் புரவலர், அதுக்கப்புறமா நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போக வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.